பொய் எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டோடனே அப்படியே மீனாக்கு கோவமா வருது. வந்து தவடையிலே ஒரு அறை அரைகிறாங்க. பொய்யா பேசுறீங்க, வாயை திறந்தாலே பொய். உங்களுக்குலாம் எப்படி மனசு வருது? அந்த குடும்பத்தில் தானே உங்கள் பொண்ணு வாழ்ந்தா, எப்படி பார்த்துக்கிட்டாங்க? ஒரு பொண்ணை பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. எப்படி வாய் கூசாமல் பொய் சொல்ல முடியுது உங்களால்? உங்களுக்கு நீங்களாம் ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே கத்துறாங்க பாக்கியா. பார்த்தீங்களா மேடம், பார்த்தீங்களா உங்க எதிர்க்கு எப்படி போட்டு அவள் அடிக்கிறான்னு பாருங்க. ஐயோ இப்படிலாம் பண்ணுவாங்க, என் பொண்ணு இப்படி தான் கொடுமைப்படுத்தினாங்க, அடித்தாங்க, வெளியே தெத்துனாங்க, எவ்வளோ கஷ்டப்படுத்துனாங்க, இந்த குடும்பமே ரவுடி குடும்பம் அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. இங்கே பாருமா, நாங்கள் தானே இங்கே விசாரிச்சுட்டு இருக்கோம், நீ எதுக்கு அதுக்குள்ளே அவங்கள அடிச்ச அப்படின்னு போலீஸ் கேட்குறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே மீனா அப்படியே பார்க்குறாங்க. அவள் ஏதோ கோவத்தில் பண்ணிட்டா அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. என்ன கோவம் உனக்கு, எங்கள் எதிர்க்கவே நீ எட்டி அடிக்கிற, அந்த மாதிரிலாம் படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்கிறாங்க. ஐயோ மேடம், எப்படியாவது என்னோட நகையெல்லாம் மீட்டு கொடுங்க மேடம், எல்லாத்தையும் ஏமாற்றிட்டாங்க மேடம். மேடம் தங்கம் அவ்வளோ விலை விற்கிது, அதுவும் 1 லட்சத்தை தாண்டி இருக்குது, ரொம்ப கஷ்டம், என்ன ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்த்த பணம் இதெல்லாம், அப்படியே வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே மீனாக்கு இன்னும் கோவம் அதிகமாக வருது. எப்படி இப்படி பொய் சொல்கிறீங்க, எல்லாமே ஃப்ராடு ஃப்ராடு, குடும்பமே ஃப்ராடாக தான் இருக்காங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இவங்க பண்ணது எல்லாமே தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்டோன்னே பாண்டியன், கோமதி எல்லாருக்குமே கோவம் வருது. அப்படியே மீனாவை திருப்பி கேட்குறாங்க. ஆமாம் மீனா, இந்த விஷயம் உனக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு, அவங்க எல்லாமே கவரிங் போட்டாங்கன்னு சொல்லிட்டு நீ எதுக்காக வீட்டில் மறைச்ச அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. இல்லாத தங்கமயில் வந்து யார்கிட்டையும் போய் சொல்லாதீங்க, சொன்னீங்கன்னா என் வாழ்க்கையே போயிடும், என்னால் அவர் கூட சேர்ந்து வாழ முடியாது, அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், தயவுசெய்து என் வாழ்க்கையை அழிச்சிடாதீங்கன்னு சொன்னதுனால தான் நாங்கள் சொல்லவே இல்லை, அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கட்டும்னு சொல்லிட்டு கடைசியில் நமக்கே அவங்க வந்து இவ்வளோ தப்பு பண்ணுறாங்க, நமக்கே இவ்வளோ நம்ம தப்பு பண்ணணும்னு அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருக்குமே அப்படியே பார்க்குறாங்க. ஐயோ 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 எல்லாமே பொய் சொல்கிறாங்க, அப்படிலாம் கிடையவே கிடையாது, என்னோட நகையை வாங்கி கொடுங்க அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. இன்னொரு வாட்டி தங்க நகை போட்டேன்னு சொன்னீங்க உங்களை என்ன பண்ணுவனே தெரியாது அப்படின்னு மீனா இன்னும் கோவமாக கத்துறாங்க. ஐயோ இவ என்ன எப்படி கோவப்படுறா, இன்னும் கொஞ்சம் அதிகமாக கத்துனா வந்து இன்னும் 2 அடி அடிச்சிருவாள், கொஞ்சம் பயமாக தான் இருக்கு இவளை பார்க்கறதுக்கு, சரி சரி கொஞ்சம் அடக்கி வாசிப்போம் அப்படின்னு பாக்கியா மனசுக்குள்ளேயே அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. இங்கே பாருங்க மேடம், நான் கத்தலாம் இல்லை, என்னோட நகையை மீட்டு கொடுத்துருங்க, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு போட்ட நகை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா, நீ சொல்கிறது எல்லாமே நான் நம்புகிறேன், நீ போய் உன் பொண்ணை கூட்டிகிட்டு வா, உன் பொண்ணு அதை எல்லாத்தையும் சொல்லட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு போலீஸ் சொல்கிறாங்க. மேடம் என் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை மேடம், அவளால் முடியாது மேடம் வரத்துக்கு, அவள் ரொம்ப உடம்பு முடியாமல் மன உளைச்சலில் இருக்கா மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. மா வர சொல்லுமா.